அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ராசியிலேயே சனி இருக்குது. அதற்கடுத்த அமைப்பாக பார்த்தோம்னா சூரியனுடைய தொடர்பு, செவ்வாயின் தொடர்பு எல்லாம் ஜென்ம ராசியை வந்து பாவகிரகங்கள் அதிகமாக ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அப்போ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பாவகிரக ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது சுக வாழ்க்கை, சொ சொகுசு வாழ்க்கை, ரிலாக்ஸான வாழ்க்கை, ஓய்வான வாழ்க்கை எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா ஒரு கவலைப்படாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஒரு சாவகாசமாக பார்த்துக்கலாம், பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒரு அமைதியான சூழ்நிலை, இதெல்லாம் பாவகிரகங்கள் உங்களுக்கு கொடுக்காதுங்க. ஜென்ம ராசியில அதிகமான பாவ ராசிகள் இருக்கிற சூழ்நிலை கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமையுது. அப்போ கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல கிட்டத்தட்ட நீங்கள் வந்து தெரியாத விஷயத்துல முற்றிலுமாக ஈடுபடவே கூடாது. அதற்கடுத்த அமைப்பாக பார்த்தோம்னா நெருக்கமாக பழகக்கூடிய நபர்களின் பழக்க வழக்கங்கள் கட்டாகும். அவங்க உங்களையோ இல்லை நீங்கள் அவங்களையோ புரிஞ்சிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையாது. உங்ககிட்ட இந்த கருத்து மோதல்கள் வரும். ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கும். இருந்தாலும் இப்போதைக்கு ஒன்று கூடுதலாக வரக்கூடிய சம்மந்தப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும், கூடுதலாக வரும். உங்ககிட்ட இருந்து சுயநலம் அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் வந்து என்ன பார்ப்பீங்க, இவங்களால ஒன்றும் ஆகாது, இவங்க வந்து ஒரு டம்மி அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் காட்டுவீங்க, விலகி போவீங்க. எப்படியா இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள இடைப்பட்ட காலகட்டங்கள் முரண்பட்டதாக அமைய வாய்ப்பு இருக்குது. இது அதிகமாக பார்த்தோம்னா கூட்டாளி, நட்பு சேர்க்கை, வாழ்க்கை துணை, பங்குதாரர்கள், நீங்களோ இல்லை மற்றவங்களோ ஒரே லைனில் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல், சம்பவங்கள், கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் கும்பராசி அன்பர்களுக்கு வரும். அப்போ சனியும் சூரியனும் சேர்ந்து ஒரு பலகீனமான அமைப்பாக இருக்கிறதால இவங்க கிட்ட உங்களால் போராடி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற பிரச்சனை வரும். சில நபர்கள் கும்பத்திலேயே கும்பராசியில சில நபர்கள் மட்டும் பார்த்தோம்னா தேவையில்லாத சில நபர்களின் பிரச்சனைகளை இழுத்து போட்டுக்கிட்டு, தேவையில்லாத சில நபர்களின் பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களால இப்போதைக்கு தலைவலி வருது அப்படிங்கிறத நீங்க உணருவீங்க. புரியுதுங்களா? அப்போ தேவையில்லாம சிக்கிட்டேன், யோசிக்கல, நான் வந்து வேற மாதிரி இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி தேவையற்ற அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் உங்க மனசுக்குள்ள இருந்து இது வரைக்கும் நீங்க எப்படியோ பல்ல கடிச்சிட்டு ஓட்டிட்டு இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டத்துல தேவையில்லாம இழுத்து போட்டுக்கிட்டேன் பம்பு அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம், மதிப்பு நீங்க உணருவீங்க. அப்போ அவங்க பேச்சு கேட்கல, அதனால சில விளைவுகளை நானே ஏற்படுத்திக்கிட்டேன், இப்போ அதை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு பழகுனீங்க இல்லை நம்பிக்கை இல்லாமல் பழகுனீங்களோ, எது எப்படியாக இருந்தாலுமே உங்களுடைய இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது மற்றவங்க கிட்ட இருந்து விலகி போகிற தன்மையை உங்களுக்கு குறிக்கும். அதற்கடுத்ததாக மெயினாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட செவ்வாய் இந்த மாதம் ஃபுல்லாமே சனியினுடைய சம்மந்தப்பட்டு ஜென்ம ராசியில இருக்குது. அப்போ செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டு இருக்கிறதால ஓரளவுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஓட்டமும் நடையும் அதிகமாக இருக்குங்க. வேற வழி இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய டைமுக்கு நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படிலாம் நீங்கள் யோசிச்சு வச்சுருந்துருப்பீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. இப்போதைக்கு சில விஷயங்கள் உடனே செய்யணும், அப்போ உடனே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். எப்படின்னா இப்போ நாளைக்கு காலை ஒரு பத்து மணிக்கு போகலாம் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருப்பீங்க ஏதோ ஒரு ஊருக்கு ஒரு விஷயத்துக்கு. ஆனால் இப்போதைக்கு என்ன நடக்கும், இந்த செவ்வாய் இருக்கிறதால இல்லைவா இப்பயே போகலாம், உடனடியாக செய்யலாம், உடனடியாக நடக்கணும், இப்பயே முடியணும்னு சொல்லிட்டு உங்களை அவசரப்படுத்துவாங்க, துரிதப்படுத்துவாங்க. சில நபர்கள் உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்போது வேறு வழி இல்லாமல் பல்ல கடிச்சிட்டு நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ சாவகாசமாக செய்யக்கூடிய விஷயங்களை, சம்பவங்களை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவசர நிலையில் செய்யக்கூடிய நிலை கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இது வேறு வழியில் நம்ம சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் வந்து ஒரு உழைப்பாளர் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமான நன்மைகளை உங்களுக்கு தரும். உழைக்கும் உடல் உழைப்பை அதிகமாக செலுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களை இந்த செவ்வாய் வந்து நல்லா உழைக்கக்கூடிய வகையில் உங்களை மாற்றுங்க. இது வரைக்கும் நீங்கள் உழைச்சி ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நான் வந்து ஒரு வேலைக்கு போய் எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற பொழுது வேற ஒரு இடத்துக்கு நகர்த்தி வேற ஒரு சூழ்நிலையில அவங்களை கழட்டி விட்டு அதன் மூலமாக உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் இந்த செவ்வாய் சனி கூட சேர்றதுனாலையும் இப்போ ராசிநாதன் ப்ளஸ் பத்து ப்ளஸ் மூணு ஒரு முயற்சி எடுத்து எப்படி செய்ய முடியும்? இப்போ முயற்சி எடுக்கிறதால உங்களுக்கு ஒரு விஷயம் முடியும்னா அதை வந்து முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சுக்கிரன் ஜென்ம ராசியில வரும். ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து நான்கு மற்றும் ஒன்பது இந்த ஒரே கிரகமாக இருக்கின்ற காரணத்தால சுக்கிரன் ஜென்ம ராசியில வர்றது மாதத்தின் பிற்பகுதியிலே ஏதாவது ஒரு விஷயத்துல மகிழ்ச்சி கொள்ற மாதிரி இருக்கும். சில ந நபர்களுக்கு பணப்புழக்கம் நல்லபடியாக இருக்கும். சில நபர்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம் பாக்கியாதிபதி அப்படிங்கிறதால மனசளவில் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். குறைஞ்சபட்சம் நடந்தால் கூட போதும் சில விஷயங்கள் இருப்பீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மன திருப்திக்கு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அது எல்லாம் இந்த மார்ச் மாதம் பாதிக்கு அப்புறம் சுக்கிரனுடைய வருகையில கிடைக்கும். சில நபர்கள் சொத்து வாங்குவாங்க அந்த நேரம் பார்த்து, அது இடமோ வீடோ எந்த அமைப்போ அப்படின்னா அவரவர் ஜாதக அமைப்புக்கு சில விஷயங்கள் சொத்து சேர்க்கை வரும், பணம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சில விஷயங்கள் தானாக கிடைக்கும். அப்போ கும்பராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் பிற்பகுதியில் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உருவாகும். ஆனால் கும்பராசிக்கு சனி, செவ்வாய், சூரியன் இந்த அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய கடுகடுப்பான ஒரு சூழ்நிலைகளை ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தில் போயிட்டு நீங்கள் நுழையிற நிலைமை. அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு நம்பிக்கை இல்லாதது, அவநம்பிக்கையாக பேசுறது, நெகட்டிவாக நடந்துக்கிறது, ஒரு அபசகுணமாக நீங்கள் நடந்துக்கிறது, பேசுறது, எதுலேயுமே வந்து பார்த்தோம்னா ஒரு ஆக்டிவாக இல்லாமல், ஒரு பிடிப்பாக இல்லாமல் அப்படியே சோர்வாக இருக்கிறது, மந்தத்தன்மையோடு இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா இது மாதிரி கேட்டகரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய சில நன்மைகள் மார்ச் மாதம் கிடைக்காது. அப்போது அந்த நன்மைகளை நீங்கள் நம்பிக்கை இல்லாத வகையில் நடந்துக்கும் பொழுது அந்த நல்ல வரவுகள் உங்களுக்கு மிஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து நம்பிக்கையோட பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அந்த நன்மைகளை உங்களால் அனுபவிக்க முடியாமல் நீங்களே ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது. அதில் வந்து ஆராய்ஞ்சு பார்க்குறதுல ஒரு மைண்டு வேலை செய்யுது, எடுத்த தரப்புல அது நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அந்த குணங்களும் உங்களுக்கு மாறி போகுது. அந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களின் குணம் கொஞ்சம் மாறி போகும். அந்த குணம் மாறி போகிறதால சில நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சூழ்நிலைகளையும் நீங்கள் இழக்க நேரிடும். அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் ஜாதக ரீதிக்கு ஒன்றுக்கு ரெண்டு முறையாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஜாதக அமைப்புகளுக்கு ஏற்ப இது ஓகே அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதர்வைஸ் ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் இழந்துட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாத கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலை உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி.